ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அதுக்கெல்லாம் வீக் வந்து ஃபாஸ்ட்டாக ஓடிடுச்சு. வீக்கெண்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் மேட்ச்சு நமக்கு வந்து ஹோமில் ஓல்ட் ட்ராஃபர்டில் பிரைட்டனை வந்து ப்ரீமியர் லீக்கில் ஃபேஸ் பண்ண போகிறோம். அதை பற்றியும் நம்ம வந்து டீம் நியூஸு, பிளேயிங் லெவனு, என்னோடய ப்ரிடிக்ஷனு எல்லாத்தையுமே பற்றி பார்த்துருவோம். அது மாதிரி வந்துட்டு ஒரு சில நியூஸஸும் வந்திருக்குது. யங் டேலண்ட் பதினஞ்சு வயசான வந்து ஜே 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 கேப்ரியல் வந்து ஃபஸ்ட் டீமோட வந்து நேற்று ட்ரைன் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்குது. அது மாதிரி லோனில் போயிருந்த வந்து ரேஷ்வரும் சரி, ஹாரி அமஸ் வந்து ஷெஃபீல்ட் வெனஸ்டேக்கு லோனில் போயிருந்தார், சாம்பியன்ஷிப் கிளப்பு. அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கிறாரு. அது மாதிரி சில ட்ரான்ஸ்ஃபர் ரூமர்ஸும் வந்திருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுனாலும் லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறையா வந்து நம்ம வந்து யுனைடெடை பற்றின வீடியோலாம் நிறையா போடுவோம். அதனால் மறக்காமல் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க, டிலே பண்ணலை, ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடுவோம். நேற்று ஒரு நியூஸ் வந்து இருந்துச்சு. யங் டேலண்ட்டு அகாடமியில் இருக்கிற நம்ம பிளேயர் ஜே ஜே கேப்ரியல் வந்து ஃபஸ்ட் டீமோட பிரைட்டன் கேமில் ட்ரைன் பண்ணும்போது பிளேயர்ஸு இவரும் சேர்ந்து ட்ரெயின் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து இருந்துச்சு. ஜே ஜே கேப்ரியல் ஒரு நல்ல பிளேயரு. அவரும் வந்து கிளப்புமே வந்து அவரை வந்து ரொம்ப பெரிய ப்ராஸ்பெக்டாக பார்க்குது. ஃப்யூச்சரில் வந்து அவரை வச்சு நிறையா பிளான் போடுற மாதிரி தெரியுது. நல்லாவே அண்டர் எயிட்டீன் டீமில் பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்த சீசனில் அங்கேயும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ ஃப ஃபஸ்ட் டீமும் வந்திருக்கிறாரு. இது வந்து ரொம்ப பெருசாலாம் நம்ம வந்து ஹைப் பண்ணிக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் அவர் சின்ன பையன், ட்ரைன் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அவ்வளோதான். டீம் வந்து அவரை வந்து கிளப்பு வந்து அவரை வந்து ஒரு நல்ல ப்ராஸ்பெக்டாக பார்க்குது. ஏன்னா வந்து நமக்கு தெரியும், நம்ம ஃபேன்ஸ் வந்து ஈஸியாக வந்து ஒரு பிளேயரை ஹைப் பண்ணிவிடுவாங்க, எங்கேயோ மேலே ஏற்றி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் சடார்னு போட்டு கீழே போட்டு உடைப்பாங்க. இதுக்கு ரீசெண்ட் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம சொல்லலாம் கிரனாச்சோவை. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து டூ சீசன் முன்னாடி அவர் வந்து ஹைப் பண்ணோம் அப்படின்ட்டு நமக்கே தெரியும், நம்ம ஃபேன்ஸில் ஒரு பாதி. ஆனால் வந்து அவருக்கு அந்த ஒரு இதே வந்து அவரோட மைண்டில் வந்து தான் வந்து அடுத்த ரொனால்டோ அப்படிங்கிற மாதிரியான இதில் ஃபிக்ஸ் ஆகிட்டார். ஸோ நிறையா வந்து ஃபீல்டில் ஆன் ஃபீல்டில் வந்து பர்ஃபார்மன்ஸ் சரியில்லாமல் போயிடுச்சு. இது எல்லாமே நம்ம வந்து ரீசெண்ட் டைம்ஸில் நமக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் கண்ணு முன்னாடி இருக்குது. ஸோ இந்த பிள்ளைய வந்து சின்ன பையன், பதினஞ்சு வயசு தான் ஆகுது. ஸோ நல்லா வளர விட்டு பார்க்கலாம். ஹைப் ஏற்றாமல் கொஞ்சம் பொறுமையாகவே நம்ம வந்து பார்க்கலாம். கிளப்புமே வந்து அகாடமியில் நல்லாவே கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கு. இது ஒரு நல்ல சைனு. அதாவது சேல்ஸ் வைஸாக பார்க்கும்போது ஃபினான்ஸாகவும் இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். பார்ப்போம் பொறுத்திருந்து இந்த பையன் எந்த அளவுக்கு வராப்புல அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நியூஸை பற்றி பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு மார்க்கஸ் ரஸ்ஃபர்ட் இப்போ ரீசெண்டாக நடந்த சாம்பியன்ஸ் லீக் கேமில் வந்துட்டு பார்சிலோனா சிக்ஸ் ஒன்று வின் பண்ணியிருந்தாங்க. அதில் ரேஷ்ஃபர்டும் வந்து ரெண்டு கோல் போட்டிருந்தார். நல்லாவே அங்கே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கிறாரு. பிளேயர்ஸோடையும் சரி, மேனேஜரோடையும் சரி, முக்கியமாக வந்து போர்டோடையும் சரி நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவருக்குமே அந்த இடம் நல்லா செட் ஆகிடுச்சு. நல்ல அட்மாஸ்பியரும் அவருக்கு பிடிச்சி போயிடுச்சு. அவரும் நல்லா இருக்கிறாரு. கிளப்போடையும் நல்லா வந்து ஒரு பாண்டு க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால ஸோ வர சம்மரில் வந்து அவங்க வந்து அவரை பர்மனெண்ட்டாக சைன் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது. ஸோ இது ஃபினான்ஷியலாக வந்து நமக்கு யுனைடெடுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் வந்து நம்மளோட அகாடமி ப்ராடக்ட்டு, நம்மளால் வெளியே அனுப்பப்பட்ட ஒரு பிளேயரு மேசன் க்ரீன்வுட்டு இப்போ ஒலிம்பிக் மார்ஷியலில் விளாண்டுக்கிட்டு இருக்கிறாரு ஃப்ரான்ஸில். அவரும் அங்கே வந்து லாஸ்ட் ரெண்டு சீசனாக நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கிறாரு. லாஸ்ட் சீசன் கூட வந்து ஓவராலாக ஒரு இருபது கோல் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். நல்லா விளையாடுறாரு. யுனைடெடில் இருந்த டயத்துலையுமே நல்லா விளையாண்ட பிளேயரு. நல்ல ஃப்யூச்சருக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண பிளேயரு. அன்ஃபார்ச்சுனேட்டாக சம் பர்சனல் ரீசன்னால் கிளப்பு வந்து அவரை கிளப்பில் வச்சுக்க வேணாம்னு சொல்லிட்டு சேல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவருக்கு வந்து பார்சிலோனா வந்து ஸ்கவுட்டுக்கு போயிருக்கிறாங்க. அவங்க ரீசெண்டாக வின் பண்ண கேமில், அந்த கேமில் வந்து நம்மால் க்ரீன்வுட்டும் நாலு கோல் போட்டிருக்கிறாரு. ஸோ அவரையும் வந்து பார்சிலோனா சைன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும் ஃப்யூச்சரில் வர சம்மரில் அப்படின்னு சொல்லிட்டு டாக்ஸ் இருக்குது. பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த நியூஸை நான் ஏன் மெயினாக சொல்கிறேன் அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து லாஸ்ட் சீசன் வந்து அவரை வந்து அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி த்ரீ மில்லியனுக்கு வந்து நம்ம மார்ஷேக்கு விற்றோம்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு ரிலீஸ் கிளாஸ் போட்டிருந்தாங்க. சாரி, ரிலீஸ் கிளாஸ்ங்கிற செல்லான் கிளாஸு. அதாவது சேல் பண்ணால் வந்து வர ப்ராஃபிட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து யுனைடெடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ வந்து அவர் வந்து ஒரு முப்பத்தி மூணு மில்லியனுக்கு சேல் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அதில் அவங்களுக்கு மார்ஷேக்கு வந்து ப்ராஃபிட்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மள்கிட்ட வாங்கின ஒரு இருபத்தி மூணு மில்லியன் போக டென் மில்லியன் ப்ராஃபிட்டு, அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபைவ் மில்லியன் வந்து நமக்கு வரணும். கண்டிப்பாக அவர் வந்து பிளேயர் வந்து ஒரு எயிட்டி மில்லியன் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் உள்ள பிளேயர் தான். ஸோ நமக்கும் வந்து அவர் வேறு கிளப்பில் சைன் பண்ணாங்க அப்படின்னா வந்து அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மில்லியன் வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை பொறுத்திருந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஹாரி எம்எஸ் ஷெஃபீல்ட் வெனஸ்டேக்கு லோனில் போயிருக்கிறாரு. இந்த சீசன் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு சைன் பண்ணியிருக்கிறாங்க லோனில். அவங்களாம் வந்து அங்கே பேக் த்ரீ சிஸ்டம் அமோரிம் விளாட்ற சிஸ்டத்தில் தான் விளாண்டுட்டு இருக்கிறாங்க. எயிட்டீன் இயர்ஸ் ஆகுது. லாஸ்ட் சீசன் தான் வந்து அவரும் வந்து நம்மளோட சீனியர் டீமில் வந்து டெபியூ பண்ணார். எண்ட் ஆஃப் the season டயத்தில் ஃபியூ மேட்சஸ் வந்து அந்த யூரோப்பா லீக் ஃபைனல் விளாட்றதுக்காக பிளேயர்ஸுக்கு நம்ம ரெஸ்ட் கொடுத்துருந்த டயத்துலலாம் வந்து விளாண்டு இருந்தார். சீனியர் டீமில் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போயும் அங்கேயும் போய் டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த ஃபஸ்ட்டு அவரோட அந்த கேமில் மட்டும் வந்து ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகி அவர்கிட்டருந்து ஒரு ஓன் கோல் ஒன்று போயிருக்கும். அதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு அந்த டீமில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு பேக் த்ரீ சிஸ்டமில் வந்து அவர் வந்து நல்லா விளையாடுறதுனால இந்த சிஸ்டம் வந்து ரூபன் அமோரிமுக்கும் செட் ஆகும் அப்படிங்கிறதுனால ரூபன் அமோரிமும் வந்து இந்த நியூஸ்னால ஹாப்பியாக இருக்கிறதா ஒரு செய்தி வெளியாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்தடுத்து அவர் எப்போ அடுத்த சீசனில் வந்து யுனைடெடோட விளையாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு கோனர் கேலகர் அத்லட்டோ அத்லட்டிகோ மேட்ரிட்டில் இருக்கிறாரு. நல்ல ஒரு மிட்ஃபீல்டரு, ஆல்ரெடி செல்சியில் விளையாண்டுருக்கிறாரு, ப்ரீமியர் லீக் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பிளேயரு. லாஸ்ட் சீசன் தான் செல்சிலேருந்து அத்லட்டிகோ மேட்ரிட் சைன் பண்ணாங்க. அவர் வந்து அங்கே வந்து அத்லட்டிகோ மேட்ரிட்டில் ஹாப்பியாக இல்லாத மாதிரி ஒரு நியூஸ் வருது. நம்மளுமே வந்து இந்த சம்மர் ட்ரான்ஸ்ஃபர் விண்டோ க்ளோசிங் டைமில் வந்து பார்த்துருந்தோம், அந்த பிளேயரை சைன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிட்ஃபீல்டரு தேவைப்படுது அப்படின்ட்டு. ஆனால் நம்ம வந்து அதுக்கப்புறம் லெமன்ஸுக்கு போனதுனால ஃபண்டும் இல்லை அப்படிங்கிறதுனால கா டாக்ஸும் அந்தளவுக்கு டெவலப் ஆகலை. ஸோ அதனால் வந்து அதை நம்ம அப்படியே விட்டுட்டோம். இப்போ திரும்ப டாக்ஸ் வந்து திரும்ப ஸ்டார்ட் ஆகிருக்குது. அவரையும் வந்து யுனைடெட் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க மிட்ஃபீல்டுக்கு அப்படின்ட்டு. மேபி யுனைடெட் வந்து மிட்ஃபீல்டு வந்து இந்த டிசம்பரில் சாரி இந்த ஜனவரியில் வர ஜனவரி ட்ரான்ஸ்ஃபர் விண்டோவில் சைன் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தாங்கன்னா அவரும் வந்து ஒரு ஆப்ஷனாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மாதிரி Endrick Real Madrid player, Brazilian young player, ரொம்பவே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து ரியல் மேட்ரிட்டில் சாபி அலோன்சோ பீரியடில் வந்துட்டு அவருக்கு கேம் டைம் கிடைக்கல அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஜான்வரி ட்ரான்ஸ்ஃபர் விண்டோவில் லோனில் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறதா ஒரு டாக்ஸ் வந்திருக்குது. அவரும் வந்து பர்மனெண்ட்டாக நான் லிவர் இது ரியல் மேட்ரிட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை, லோனில் நான் போய் விளாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. சுத்தமாக ஒரு மினிட் கூட கேம் டைம் கொடுக்கல இந்த சீசனில் சாபி அலோன்சோ அவருக்கு. அவர் மேலே வந்து யுனைடெடும் வந்து ஐ வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து வெஸ்டாமும் அவர் மேலே அவர் லோனில் சைன் பண்ணுறதுக்காக சான்சஸ் இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நியூஸும் வந்துருந்துச்சு, அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொன்னேன். அடுத்து ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம பிரைட்டனோட கேமுக்கு போயிடுவோம். இந்தியன் டைம் வந்து சாட்டர்டே நைட்டு பத்து மணிக்கு கேம் ஸ்டார்ட் ஆகுது. பிரைட்டன் இதான் சொல்கிறது, ஒரு மாதிரி நமக்கு வந்து ரொம்ப ட்ரபிள் கொடுக்குற டீமாக இருக்குது ரீசெண்ட் டைம்ஸாக. Head to head last five games பார்த்தோம் அப்படின்னா அவங்க தான் நாலு கேம் ஜெயிச்சிருக்கிறாங்க, நம்ம ஒரு கேம் தான் ஜெயிச்சிருக்கிறோம். லாஸ்ட் சீசன் வந்து ஓல்ட் ட்ராஃபர்ட் வந்தவங்க வந்து த்ரீ ஒன்னுன்னு சொல்லிட்டு நம்மளை பீட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ப்ரீவியஸ் சீசனும் வந்துட்டு நம்மளை பீட் பண்ணியிருந்தாங்க அவங்க. ஸோ ஓல்ட் ட்ராஃபர்ட்லேயும் அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ ஒரு மாதிரி வந்து இந்த கேம் வந்து கொஞ்சம் ட்ரிக்கியாக தான் இருக்கும். அவங்களோட பொசிஷன் பாயிண்ட் டேபிளில் பார்த்தோம் அப்படின்னா வந்து டென்த் பிளேஸில் இருக்காங்க, நம்மளோட ஒரு பிளேஸ் கீழே இருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு பாயிண்ட்டு கீழே இருக்கிறாங்க. நம்ம பதிமூணு பாயிண்ட் எடுத்துருக்குறோம், அவங்க பன்னெண்டு பாயிண்ட் எடுத்துருக்குறாங்க. இந்த சீசனில் அவங்க வந்து டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. மேன் சிட்டியை பீட் பண்ணியிருக்கிறாங்க அவங்க ஹோமில். அது மாதிரி ஸ்பர்ஸோடு வந்து ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. லாஸ்ட் கேம் வந்து நியூ காஸ்டில் பீட் பண்ணியிருக்கிறாங்க லாஸ்ட் வீக்கு ப்ரீமியர் லீக்கை பொறுத்த வரைக்கும். ஒரு மாதிரி நல்ல ஃபார்மில் தான் வந்துட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அஞ்சு கேம் கண்டினியூவாக வின் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி நல்ல ஃபார்மில் இருக்கிறாங்க அவங்களும். நம்மளும் வந்து ரெண்டு back to back Premier Leagues games win பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம்.
தேர்ட் கேமும் வின் பண்ணணும், நல்லாயிருக்கும். அடுத்தடுத்து கேம்ஸ் இருக்குது. இந்த கேம்லாம் நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு மூவ் கொடுக்கும் டேபிளில், பிளேயர்ஸ்க்கும் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், ஃபேன்ஸும் வந்து இன்னும் நல்லா வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா லாஸ்ட் ரெண்டு சீசனாக வந்து நம்ம ரொம்ப சிரமப்பட்டுட்டோம். அதுலேயே குறிப்பாக லாஸ்ட் சீசன் வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டோம். ஸோ இந்த மாதிரி நம்ம கண்டினியூஸாக கேம் பை கேமாக வின் பண்ணிகிட்டு இருக்கிறது நல்லாயிருக்கும். அது மாதிரி வந்து இன்ஜுரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து லிசாண்ட்ரோ மார்டினஸ் ஒரு ஆள் தான் இன்ஜுரியாக இருக்கிற மாதிரி தகவல் தெரியுது. அவரும் கூடிய சீக்கிரம் வந்து டீமோட ட்ரைனிங் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்குது. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம். மேபி இன்னொரு ஒரு கேம் அவர் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது ஏர்லியராக இந்த இன்டர்நேஷ்னல் பிரேக்குக்கு முன்னாடி. பொறுத்து இருந்து பார்ப்போம் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய பிளேயிங் லெவன் இந்த கேமுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து லாஸ்ட் கேமு வந்து நம்ம வந்து கீப்பராக வந்து லெமன்ஸ் இருந்தார், அவரே தான் வந்து இந்த கேமுக்கு இருப்பார். அது மாதிரி வந்து பேக் த்ரீயில் வந்து நான் வந்து ஹாரி மெக்வயருக்கு பதில் லெனி யோரோ எடுப்பேன். என்னோடய பேக் த்ரீ இந்த கேமுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு மெத்தாஸ் டிலைட் செ சென்டர் சென்டர் பேக்காக வந்துடுவார். ஸோ லெனி யோரோ உள்ளே வருவார் மெக்வயருக்கு பதில். அப்புறம் லுக் ஷா ஆஸ் யூஷுவல் இருப்பார். அது மாதிரி லெஃப்ட் விங் பேக்கை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த கேம் வந்து டோர்கோ நான் விளாட வைப்பேன். அமர் டியாலோ இருப்பார் ரைட் விங் பேக்கில், அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. டாலோ வந்து நான் பெஞ்சிலேருந்து தான் எடுத்துகிட்டு வருவேன் இந்த கேமு. பொறுத்துருந்து பார்ப்போம் அமர் என்ன திங்க் பண்ணுறாரு அப்படின்ட்டு. மிட்ஃபீல்டில் as usual Casemiro, Bruno Fernandes இவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஃப்ரண்ட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் நான் வந்து குன்யா வந்து இந்த கேமில் ரெஸ்ட் பண்ணிவிடுவேன். ரெஸ்ட் பண்ணிவிட்டு செஸ்கோவை நான் எடுத்துகிட்டு வருவேன். ஸோ ஃப்ரண்ட் த்ரீயில் வந்துட்டு பிரைன் எம்பூமா, மேசன் மவுண்ட்டு, செஸ்கோ இவங்க மூணு பேர் இருப்பாங்கிற மாதிரி என்னோடய பிளேயிங் லெவன் இந்த கேமுக்கு திரும்ப நான் ஒருத்தர் சொல்கிறேன். கீப்பர் வந்து லெமன்ஸு, அது மாதிரி லெனி ஏரோ, மெத்தஸ் டிலைட், அப்புறம் லூக் ஷா இவங்க தான் பேக் த்ரீ. லெஃப்ட் விங் பேக்காக வந்துட்டு நான் வந்து பேட்ரிக் டோர்கோ வச்சுருப்பேன். ரைட் விங் பேக்காக வந்து அமர் டியாலோ எடுத்திருப்பேன். மிட்ஃபீல்டர் ரெண்டு பேர் ஃபெர்னாண்டஸும் கேசிமீரோவும் இருப்பாங்க. ஃப்ரண்ட் த்ரீயில் எம்பூமா, மேசன் மவுண்ட்டு, அது மாதிரி செஸ்கோ. இதுதான் என்னோடய பிளேயிங் லெவனு. ஸ்கோர் ப்ரெடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ரீசெண்ட் பர்ஃபார்மன்ஸ் நம்ம பிரைட்டனோட பண்ணதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த கேமில் வந்து டூ ஒன்றுன்னு வின்னு எடுப்போங்கிற மாதிரி எனக்கு தோணுது யுனைடெடு. இது தான் என்னோடய இந்த கேமுக்கான ப்ரிடிக்ஷனு. நீங்களும் வந்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம எப்படி இந்த கேமில் பர்ஃபார்ம் பண்ணுவோம், நம்மளோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஸ்கோரும் என்னங்கிறது உங்களோட தாட்டை நீங்கள் வந்து கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுனாலும் வந்துட்டு வீடியோ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீடியோ லைக் பண்ணுங்கள். சேனலில் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்த வீடியோவில் வந்துட்டு உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you, bye.